நண்பர்களே, கஞ்சமலை விடியற்காலையிலே மலை ஏறிட்டுருக்கோம். நண்பர்களே, கஞ்சமலையில் விடியற்காலை அஞ்சரை மணிக்கெல்லாம் மலை ஏறிட்டுருக்கோம். அருமையான சூழல், அமைதியாக இருக்குது. பறவைகளினுடைய சத்தம் வேற ஒன்றும் இல்லை, அமைதியாக சைலண்ட்டாக போயிட்டுருக்கு. King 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 தனியாக நடந்து போயிட்டுருக்கான். நேரம் ஆக ஆக இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் செங்குத்தாக வந்துட்டுருக்கு. நம்ம கடந்து வந்த பாதை. கஞ்சமலையை நோக்கி பயணம். சிவாய நமக, சிவாய நமக. சிவனை தரிசிக்க விடியற்காலையில் பயணம். நம்மோடு சேர்ந்து தாங்களும் இணைகிறீர்கள். வாருங்கள், சிவனை காண தரிசி சிவனை தரிசிக்க செல்லலாம். இந்த அழகான கற்கள், மண், இந்த இளங்காலையில் காலை தென்றலோடு பறவைகள் பாடும் ரீங்காரத்தோடு அழகான காற்றை சுவாசிக்கொண்டே நம் உடலை வளப்பெற நடந்து கொண்டிருக்கிறோம். வாருங்கள், வாருங்கள். இது ஒரு சுகமான அனுபவம். வாவ்.
இங்கேருந்து சேலத்தினுடைய நகரம், மலை, வேற என்னங்க வேணும்? இயற்கை, காற்று, சிவனை தரிசிக்க வேற என்ன வேண்டும்? வாருங்கள். கூட பேசிக்க யாரும் இல்லை. இயற்கையோடு பேசிக்கொண்டு தான் நடந்து கொண்டிருக்கிறேன். இயற்கையோடு பேச எனக்கு அலாதி பிரியம். இயற்கை நமக்கு பெரும் உற்சாகத்தை கொடுக்கிறது. ஒரு புது உத்வேகத்தையும் கொடுக்கிறது. வாருங்கள். இது மலையினுடைய சைடு சைடில் வந்து வந்துட்டோம். ஒன்றும் தெரியல. இனிமேல் வந்து புதர் மாதிரி போயிட்டுருக்கு. சிங்கிளாக போகிறதுக்கு பயமாக தான் இருக்குது. வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும். இன்னும் யாரும் வரல. நம்ம ஒரே ஆள் தான் நடந்து போயிட்டுருக்கேன். அங்கங்கே ஏரோ இருக்குது. மலையில் எதுவும் விலங்கு இல்லைன்னாங்க. பார்க்கலாம். சிவன் சிவன் மேல் பாரத்தை போட்டு நடந்துக்கிட்டே இருக்கோம். கற்கள் எல்லாம் நல்லா அழகாக போட்டிருக்காங்க ஓரளவு. அங்கங்கே குறியும் போட்டிருக்காங்க. வாங்க ஏறலாம். ஒரு உற்சாகம் ஒரு உற்சாகம் பிறந்த உடனே கொஞ்சம் சீக்கிரமாக வேகமாக போக சொல்லுது. அப்பா, ஆ இங்கேருந்து ஒன்றும் பயமாக இருக்க. பயப்படாதடா சரவணா, பயப்படாத.
ஏறோ இருக்குது, போயிட்டுருக்கோம். இது கொஞ்சம் புதராக தான் போயிட்டுருக்கு. ஏரோ இருக்குது, பரவாயில்ல. ஏரோவை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம். கொஞ்சம் புதராக தான் போயிட்டுருக்கு. நின்று போகலாமா? நின்று போகலாமா? ரொம்ப புதராக இருக்க. ம் யாருமே இல்லை, போகலாம். சிவனே துணை. சிவசிவாயா சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. இங்கு இரு வழிப்பாதை செல்கிறது. இந்த வழிதானோ? இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற போல இருக்க. இது கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு அங்கே ஏதாவது ஜாயின் ஆகணும்னு நினைக்கிறேன். இங்கேயும் ஏரோ இருக்குது. ஸோ ஏரோவை ஃபாலோ பண்ணிட்டு தான் போகிறோம். வாவ் வா வா வா. மனசில் தைரியம் வச்சுக்கிட்டு போயிட்டுருக்கேன். அது எங்கே போகிற மாதிரி இருக்குது, இது எங்கே போகிற மாதிரி இருக்கா? அதிலே போவோமா? ஏன்னா அது ரெட்டு இருந்தது, ஒயிட்டாக இருக்குது. இதிலே போகலாம். இந்த ரெட்டிலே போய் பார்க்கலாம். இது ஒயிட்டு, ஒயிட்டில் போட்டிருக்காங்க. ஒயிட் எதுக்கு ரெட் எதுக்குன்னு தெரியலையா. இது ரெட்டோட கலந்து போட்டிருக்காங்க. இங்கே இருக்கு, இதில் இருக்குது. போவோம் வாங்க, போய் தான் பார்க்கலாம். ம் அவ்வளோதான், வந்தாச்சு. ரெண்டுமே ஒரே இடத்துல சேருதா? இது ஒத்தடி பாதையாக போகுது. போகலாம் போகலாம் பாருங்கள். நீங்கள் தான் துணை. சிவசிவாயா சிவாயா சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவா. பறவைகள் ரீங்காரம்.
போயிட்டே இருக்க, ஏறுவோம், ஏறிட்டே இருப்போம். இங்கே ஒரு கிணறு இருக்கான், கிணறு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப இதாக இருக்க, ஒரு கொஞ்சம் தொலைவு தான் அது போலன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க. கால் மணி நேரத்தில் போயிடலான்னு சொன்னார். போய் தான் பார்ப்போம். கிணறு இருக்கான். சூரியன் வெளியே வந்துட்டுருக்கிறாரு. வாங்க கிணறு கிணறு பார்க்கலாம். இந்த பக்கமும் இந்த பக்கமா அந்த பக்கமா ஏதோ ஒரு பக்கம் போகலாம். கிணற்றை பார்த்து விட்டு செல்லலாம். ரொம்ப புதாரா இருக்கு. ஒரு கிலோமீட்டர்னாரு. ஒரு கிலோமீட்டர் ரொம்ப தூரமோ. மாட்டுச்சாணம், மாடெல்லாம் வந்துருக்கும் போல இருக்க. ம் ஆவா. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. அமைதியாக போயிட்டு இருக்கு. தனியாக வந்துட்டுருக்கேன். என்ன சரணா, எங்கே போனாலும் தனியாகவே போகிற. அழகு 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 தேவதை, இயற்கையே நீயே என் அழகு தேவதை, அழகு தேவதையே என் இதய வாசல் இயற்கையே, இயற்கையின் அன்னையே. சூரியன் வெளியே வந்து விட்டார். வாங்க. ஆமா, பாபா.
என்ன புதர் இப்படி போயிட்டு இருக்கு? ஓ காட், இது என்ன பயங்கரமாக போயிட்டுருக்க? முகத்துலலாம் அடிக்குதா? இறங்க இறங்க இறங்கிட்டே இருக்க, இறங்கிட்டே இருக்கப்பா. பார்த்துருவோம் பார்த்துருவோம், என்ன இருக்குன்னு பார்த்துருவோம், பார்த்துடலாம். அதிசய கிணறு இங்கு ஒன்று இருக்குதாம், கிணற்றை பார்த்து விட்டு போவோம். என்ன ஓப்பன் பிளேஸே வரல, ரொம்ப தூரமாக இந்த புதர்லே நடந்துட்டுருக்கோம். ஓப்பன் பிளேஸ் எப்போ தான் வரும்? வரும் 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 வரும்னு போயிட்டே இருக்கேன். இன்னும் போகணுமோ? யாராவது கூப்பிட்டு வந்துட்டுருக்கலாம். என்னங்க ஐயா நடந்து வந்துட்டே இருக்கா? அது பாட்டுக்கு இறங்கிட்டே இருக்கு, இறங்கிட்டே இருக்கு. கிணறு எங்கன்னே தெரியலையே. வருமா கிணறு? வருமா? வந்துடுச்சு. நாம் அந்த ஊற்று கிணறை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். யாரும் இல்லை, தனியாக. சரவணா மட்டும் தனியாக. வாவ் வா வா, உடம்பே புல்லரிக்குது புல்லரிக்குது. இந்த அழகான ஆலமரம், வசீகரமான ஆலமரம், அழகான நீரோடை, அழகான நீரோடை. அதன் அருகினிலே ஒரு அழகான கிணறு, கிணறு வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது. ஓ, இது தண்ணி வர்றது, தண்ணி வழிஞ்சு அப்படியே போகிறது இதில் இருக்குது. இங்கேருந்து தான் கோயிலுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. நாமும் ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு போவோம், வாருங்கள்.
இங்கே ஏதோ வியூ பாயிண்ட் இருக்குன்னாங்க, பார்க்கலாம் வாங்க. நகரத்தினுடைய அழகான காட்சியை பார்க்கலாம் நாங்கள் இங்கேருந்து. ஒரு இரண்டு நிமிட நடைன்னாங்க, பார்க்கலாம். இதே என்னடான்னா போயிட்டே இருக்கேன். இதில் என்ன ரெண்டு பாதை, எந்த பாதையை சூஸ் பண்ணுறதுன்னு தெரியலையே. இதுலையா போய் தான் பார்ப்போமே. ம் ஓ, மறுபடியும் இங்கே தான் ஜாயின் ஆகுது. இங்கே ஜாயின் ஆகுதா? ஆ, பார்க்கலாம். இங்கேருந்து நகரத்தினுடைய கழுகு பார்வை பார்க்கலாம். பாட்டில் எல்லாம் போட்டிருக்காங்களே, bottle bottle plastic. Wow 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 wow. அருமை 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 அருமை. கிட்ட போவாதடா சரவணா, கிட்ட போவாத, கிட்ட போவாத, சொன்னாலே கேட்க மாட்டேன் நீ. வாவ் வாவ், அருமை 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 அருமை. இது பாதி மலை முடிஞ்சு அடுத்த மலை ஏறிட்டுருக்கோம். வாங்க, இப்போ வந்து உச்சி ஆகாயலிங்கத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். ஆகாயலிங்கம். காடே அமைதியாக இருக்குது. ஓ, புதாரா இருக்கு, ஒன்றும் தெரியல. வாங்க, பாதி தொலை வந்திருப்போம் போல இருக்கு. நம்ம மீதி தொலைவு. ஆ, புதர் புதர். இது என்னன்னு தெரியல. இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. ஆ, நடங்க நடங்க. ஆ ஆ வரேன் வரேன். ஆ ஆ டாப்பில் இருக்கோம்.
இல்லைங்களா?
ஆ வந்துட்டேன்.
ஏங்க செல்லு அப்புறம் எடுத்துக்கலாம் வாங்க.
ஆ ஆ
இது அது அது இடைஞ்சல் கொடுத்துறது நம்மளுக்கு இடைஞ்சல்.
ஆ அதான் வந்தேன்.
போகும்போது நம்ம ஃப்ரீயாக போயிடலாம்.
ரொம்ப டஃப்பாக இருக்கா?
இந்த மலையில
ஆவா ஆகாய கங்கை. ஓ, சரியாக இருக்கு.
இந்த சந்தன இங்கேயும் ஒருத்தர் சந்தன.
இது இது உனக்கும் தான்.
வாங்க தடம் வருது.
ம் ம்
இதுதான் அது கஞ்சமலையிலேருந்து வர்ற தடம் தான்.
இல்லை, அது இல்லை இல்லை, அது வேறு. இங்கே வந்து பேகு பேகு ஓடி விட்டியா?
ம் அதையும் அடிச்சு போயிடுவானவ.
அவன் அடிக்க மாட்டேன், நான் இருக்கேன்ல. கூப்பிடு கூப்பிடு வாட்டு.
அட எனக்கு ஒன்று கூட, எனக்கு ஒன்று கூடுறா.
அவர் தனியாக தான் சாப்பிடுவார்.
ஏய்
கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி இருக்கு.
கழுப்புறமே எதையோ தெரிய மாட்டேங்குது. எரியுதா இல்லையா? இங்கே தடிங்க.
ஏ அட இருக்குது எங்கிட்ட.
ஏன்பா போதும் போப்பா.
ஆ, கையில் ஒன்று வேணும், அப்போ தான் சொல்லுங்க.
பெண் அந்த சந்தன குச்சி அங்கே விட்டா இவருக்கு அங்கேயே கொண்டு வந்து கொடுக்குறேன்னு.
ஆ.